Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன்? இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். தியானம். ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்த வாலிபர்கள் சிறு வயதிலிருந்து ஒரே பாடசாலையிலே கல்வி கற்று வந்தார்கள். ஒரே ஆலயத்திற்கு சென்று ஞாயிறு ஓய்வு நாள் பாடசாலையில் கற்று வந்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கு பட்டணத்திற்கு உயர்தர கல்வியை கற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அது தேவன் தனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்று ஆலயத்திலே சாட்சி பகர்ந்தான். பட்டணத்திற்கு சென்று தேசத்திலே பிரபல்யமான பாடசாலை ஒன்றிலே உயர்கல்வியை முடித்து பல்கலைக்கழகத்திற்கு சென்று பட்டம் பெற்று நல்ல வேலையொன்றிலே அமர்ந்தான். வேலையிலே அவனுக்கு முன்னேற்றங்கள் கிடைத்தது. பட்டணத்திலே வீடொன்றை கொள்வனவு செய்து வாகனம் ஒன்றை வாங்கி பல வசதிகளுடன் வாழ்ந்து வந்தான். ஆனால் அவன் பட்டணத்திற்கு சென்ற நாளிலிருந்து ஆலயத்திற்கு செல்வதை படிப்படியாக குறைத்து விட்டான். வருடத்திற்கு ஒருமுறை ஆலயத்திற்கு செல்லும் கிறிஸ்துமஸ் விசுவாசியாக மாறிவிட்டான். பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானிக்க அவனுக்கு நேரமில்லை. ஜெப வாழ்க்கை அவனுக்கு தூரமாக இருந்தது. ஆனால் கிராமத்தில் வாழ்ந்து வந்த மற்ற நண்பனோ தவறாமல் ஆலயத்திற்கு சென்று தேவனை ஆராதித்து வந்தான். வேத படிப்புகளுக்கு சென்று வேதத்தின் ஆழங்களை அறிந்து தேவனை அறியும் அறிவிலே வளர்ந்து வந்தான். தன் தகமைகளுக்கு தக்க ஒரு வேலையை செய்து செல்லும் இடமெங்கும் தேவனுக்கு சாட்சியாக இருந்து வந்தான். தேவனோடுள்ள உறவிலே அனுதினமும் வளர்ந்து வந்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவர்களில் எவன் ஆண்டவராகிய இயேசு சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவனாக இருக்கிறான்? எவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனாக இருக்கின்றான்? சற்று சிந்தித்து பாருங்கள். இவர்களில் எவனைப் போல உங்கள் பிள்ளைகள் இருக்க வேண்டுமென்று உண்மையாக உங்கள் மனதிலே நினைத்துக் கொள்கின்றீர்கள்? இன்று பலர் உலக ஆசீர்வாதங்களை தேவ ஆசீர்வாதம் என்று எண்ணிக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தங்கள் வாழ்விலே முதன்மைப்படுத்துவதில்லை. தேவனுடைய வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருப்பதாக. அப்பொழுது நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனை அருளும் தேவனே, நான் உம்மிலும் உம் வார்த்தைகள் என்னிலும் நிலைத்திருக்கவும் அந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு அதன்படி அனுதினமும் மறுரூபமாகும்படி என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.